தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடவடிக்கை துவக்கப்பட்டு பதினைந்து நாட்கள் ஆகின்றன கடந்த நான்காம் தேதி துவக்கப்பட்ட இந்த நடவடிக்கையின் போது முதல்ல படிவங்கள் விநியோகிக்கப்பட்டன விழுப்புரம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு ஐந்து ஆறு சதவீத வாக்காளர்களுக்கு படிவங்கள் வழங்கப்பட இயலாத நிலை இருக்கிறது இறந்து போனவர்கள் தவிர வீடு பூட்டி இருக்கிறது அல்லது வெளியூருக்கு சென்றிருக்கிறார்கள் வேறு ஊர்களில் வேலை செய்கிறார்கள் என்ற காரணத்திற்காக ஒரு ஐந்தாறு சதவீதத்தினர் இதுவரை படிவங்களே பெற முடியாத நிலை இருக்கிறது அவர்கள் அந்தந்த ஊரிலே தான் இருக்கிறார்கள் பெரும்பாலும் ஆனாலும் அவர்களுக்கு படிவங்கள் கொடுக்க முடியாத இந்த நடைமுறை சிக்கல் இருக்கிறது அது நகர பகுதிகளிலே மிக அதிகமாக இந்த விடுபடல் இருக்கிறது இப்பொழுது படிமங்களை வாங்கி பூர்த்தி செய்து அதை பதிவேற்றம் செய்கிற பணி நடக்கிறது அந்த பணி இரவு இரண்டு மணி வரை பல இடங்களில் நடக்கிறது இதிலே வருவாய்த்துறை ஊழியர்களோ அங்கன்வாடி ஊழியர்களோ இதில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள் பெண் ஊழியர்கள் சொல்ல முடியாத அளவுக்கு கடுமையான நெருக்கடியை சந்திக்கிறார்கள் அவர்கள் அதிகாலையிலேயே வீடு வீடாக செல்ல வேண்டியிருக்கிறது அல்லது மாலை நேரத்துக்கு பிறகு அங்கே கிராமங்களுக்கு போனால் அங்கே குடிபோதையில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது எனவே இத்தகைய மோசமான நிலையில் மிக கடுமையான அழுத்தத்தில் அவர்கள்லாம் பணியாற்று ஒரு நிர்பந்தம் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது இதனால் தான் ஏற்கனவே இரண்டு கேரளாவிலும் மற்ற மாநிலத்திலும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள் இந்த எஸ்ஐஆர் பணியை செய்ய மாட்டோம் என்று வேலைநிறுத்தம் செய்கிறார்கள் இது நியாயமான வேலை வேலைநிறுத்தம் இதற்காக அவருடைய சம்பளத்தை பிடிப்பேன் என்று நம்முடைய தலைமைச் செயலாளர்கள் சொல்லியிருப்பது அது நீதியானது அல்ல அவர்களுடைய அறப்போராட்டத்துக்கு இப்படி தண்டனை கொடுக்கக்கூடாது எனவே அவர்களுக்கு சம்பளம் பிடிக்கக்கூடாது என்று நான் நம்முடைய மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளரை கேட்டுக்கொள்கின்றேன் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை டிசம்பர் நாலாம் தேதி முற்று பெறும்போது தமிழ்நாட்டில் அறுபத்தஞ்சு லட்சத்திலிருந்து ஒரு கோடி பேர் வரை இதில் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலேயே ஒரு பத்து முதல் பதினைந்து சதவீதம் பேர் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏனென்றால் அத்தகைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன இதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டி இந்த எஃப்ஐஆர் நடவடிக்கையை இப்போது மேற்கொள்ளக்கூடாது தேர்தல் முடிந்த பிறகு செய்து கொள்ளுங்கள் என்று உச்ச நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேரிலே வழக்கு தொடுத்திருக்கின்றோம் இந்த வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு வருகிறது எனவே தேர்தல் ஆணையம் இத்தகைய நடைமுறை சிக்கல்களோடு இவர்களையெல்லாம் மிரட்டி இதை செய்ய வைப்பது என்பது இது ஏற்கனவே பல குளறுபடிகள் நடக்கின்றன மேலும் குளறுபடிகளுக்கு தான் இது எட்டுச் செல்லும் எனவே இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இதை தேர்தல் முடிந்த பிறகு செய்து கொள்ளலாம் இப்பொழுது அவசர அவசரமாக செய்வது பீகார் மாநிலத்தில் இந்த எஸ்ஐஆர் மூலமாக எதிர்கட்சிகளுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கிவிட்டு பிஜேபி கூட்டணி அங்கே இருநூறுக்கு இடங்களுக்கு மேலே அவர்களே எதிர்பாராத ஒரு வெற்றியை பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் தான் அங்கே உதவி செய்திருக்கிறது அதே வேளையே தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்திலும் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் செய்வதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆர் இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது எனவே இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அது இதுபோல ஆரூடங்கள் சொல்வது இதுபோல தேர்தல் காலத்தில் வழக்கமான ஒன்றுதான் அதற்கு மேல் இதற்கு எந்த மதிப்பு இருப்பதாக நான் கருதவில்லை மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இங்கே ஆட்சி அமைக்கும் அதை பறிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜகவினர் எஸ்ஐஆர் போல தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி திமுக அணியினுடைய வெற்றியை பறித்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள் அனுமதிக்க மாட்டோம் ஆறு ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை தேர்தல் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதற்காக ஒவ்வொரு கட்சி தலைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தை தேர்தல் களத்தில் முன்னிறுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அதற்கான காலம் போது அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான விதத்தில் முன்வைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பில்லை திராவிட முன்னேற்றக் கழகம் தனி பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும் இரட்டை நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கும் என்று நாங்கள் நிலம்புகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேர்மையான தேர்தல் நடந்தால் விஜய் வந்து இது மாதிரியான அவருடன் சொல்லுகிற ஜோசியர்கள் இப்பொழுது தேர்தல் காலத்தில் நிறைய வருவார்கள் அதையெல்லாம் நாம் பொருட்படுத்த தேவையில்லை இங்கே விஜய்க்கு ஆலோசகராக இருந்த பிரசாந்த் கிஷோர் அவர் பீகாரில் என்ன ஆனார் என்று நாம் எல்லாம் பார்த்தோம் அதுவும் அவர் வந்து ஐந்து ஆண்டுகளாக அங்கே ஊர் ஊராக நடைப்பயணம் மேற்கொண்டார் அவர் போன இடத்துலலாம் பெரிய கூட்டம் கரண்டது கருத்து கணிப்புகளில் அவர் பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குவார் என்று கணித்தார்கள் எல்லாம் நடந்தது ஆனால் இன்றைக்கி என்னாச்சு ஒரு இடத்துல கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை மூணு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காரு சுமார் நூறு இடங்களில் டெபாசிட் அடைந்திருக்காங்க விஜய் அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பதற்கு அங்கே பிரசாந்த் கிஷோருடைய ஜான சுவராஜ் என்ற கட்சிக்கு என்ன நடந்ததோ அது உதாரணமாக இருக்கிறது இதுதான் விஜய்க்கு நடக்க போகுது அவருடைய ஆலோசனை தான் அவர் அரசியல் செய்கிறார் அவருடைய குருநாதர் இன்னைக்கு அங்கே மண்ணை கவி இருக்கார் அவருடைய சிஷியர் என்ன ஆவார் இங்கே அவரும் மண்ணை தான் கவுவார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்புக்காக நாங்கள் தொடர்ந்து புறநடித்து வருகின்றோம் இங்கே மகளிர் மாநாட்டை நடத்தினோம் இந்த பீகார் மாநில தேர்தலில் கூட நாம் பார்த்தோம்னா பெண்கள் அதிகமாக வாக்குச்சாவடிக்கு வந்திருக்கிறார்கள் அவர் பத்தாயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஒன்றரை கோடி பேருக்கு கொடுத்தது மட்டுமல்ல அங்கே மது விலக்கு அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டு பெண்கள் மீதான வன்முறை குறைந்திருக்கிறது அதை எல்லோரும் ஒத்துக்கிறாங்க பீகார் மாநிலத்தில் இப்போ மது விலக்கு அங்கே நடைமுறைப்படுத்தப்படுகிறது குஜராத்துக்கு பிறகு அங்கே வந்து கள்ளச்சாறை தாவு வந்துடும் அது வந்துடும் இது எல்லாம் சொன்னாங்க அப்படிலாம் ஒன்றும் வரல அங்கே வந்து மக்களுடைய ஆரோக்கியம் உயர்ந்திருக்கிறது வன்முறை சம்பவங்கள் குறைந்திருக்கிறது குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறை குறைந்திருக்கிறது இன்றைக்கி இந்தியாவிலே மது அருந்துவதில் ரெண்டாவது பெரிய கன்சம்ஷன் மதுவை அதிகமாக குடிக்கிறதுல ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கிறது அதுபோல் இருபது வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் மது போதையினுடைய தாக்கத்துக்கு அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது பன்னெண்டு சதவீதம் பேர் அது மாதிரி இருக்காங்கன்னு கணக்கு புள்ளி வரங்கள் கூறுகின்றன தமிழ்நாடு எல்லா துறையிலும் முன்னேறினாலும் இந்த மது இருந்தால் எல்லாத்துலேயும் பின்ன போய்டும் எனவே இதை முழு பூரண மதுவிலுக்கு இங்கே கொண்டு வர வேண்டும் அது வந்து நடைமுறை சாத்தியம்தான் இதனால் வருகிற நிதி இழப்பை இன்றைக்கி பீகார் சமாளிக்கும் போது தமிழ்நாடு சமாளிக்க முடியாதா மதுவை வருமானம் வகித்து தான் மக்களுக்கு நீங்கள் நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டுமா நிச்சயமாக அந்த காரணங்கள்லாம் ஏற்புடையதல்ல நாங்கள் இந்த தேர்தல்லையாவது எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் காலத்தில் எல்லா கட்சிகளும் திமுக திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள் அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையாவது எங்கள் எல்லா கட்சிகளும் நாங்கள் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்ல வேண்டும் திமுகவுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கின்றோம்